ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க, அதை நம்ம பார்த்துருந்தோம். அதில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாரு, ப்ரோ டெய்லி வீடியோ போடுங்க ப்ரோ, அது எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, லிஃப்ட்டை வந்து டெய்லி மூவ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிருக்கலாம். பட் லாஸ்ட்டாக எவ்வளோ தூரம் அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வந்து அந்த லிஃப்ட் வரப்போகுது. அதுக்கப்புறமா இன்னும் இந்த இடத்துல இருந்து வேலைகள் பார்க்காம இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதுக்காக இப்போ வந்து லிஃப்ட் வந்து மூவிங் ஆகாமல் அதே இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இந்த ஃபுல் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
மக்களை, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு பகுதி பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன்லேருந்து மண்டபம் பகுதி வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து ட்ராக் எல்லாமே போட்டாங்க. ஸோ அந்த ட்ராக் வந்து நம்ம முன்னாடி பார்க்கும்போது அந்த ஸ்லீப்பர் கல்லும் வெறும் தண்டபாலம் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் போகிற அளவுக்கு, அதாவது ஆல்ரெடி ஒரு ட்ரெயின் வேறு போச்சு இப்போ ரீசெண்டாக, அந்த மாதிரி வந்து போகிறதுக்கு தேவையான அந்த கிளிப் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம லிஃப்ட் பக்கமாக போய் என்ன ஒர்க்லாம் இருக்குங்க பார்க்கலாம் வாங்க.
மக்களை, இந்த வீடியோ போன வீடியோவோட கண்டினியூ வீடியோ தாங்க. அதாவது போன வீடியோவை நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ணியிருக்கீங்க, நிறையா புது சப்ஸ்கிரைபர்ஸும் உள்ளே வந்து ஆட் ஆயிருக்கீங்க. ஸோ அவங்க யாருமே வந்து முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் அப்டேட்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட்லேருந்து நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அப்டேட்டும் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா வந்து லிஃப்ட்டை வந்து எப்போ தான் மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதனால தான் நம்மளோட போன வீடியோவுக்கு நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ஸோ அந்த ஒரு வீடியோவோட தொடர்ச்சி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட்டு ஏன் இன்னும் வந்து மூவ் பண்ணி அப்படியே வச்சுட்டாங்க, அதை ஏன் வந்து இன்னும் கொண்டு வராமல் இருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் தாங்க நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ புதுசாக ரெக்கமெண்ட் பண்ணி பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இனிமேல் வரப்போகிற அப்டேட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு தூண் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்டே எல்லாமே ஃபிட் பண்ணி சென்ட்ரு ஸ்டேலாம் வச்சு ஃபிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டே வந்து பாதிலே நிற்கிது. அதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா அந்த லிஃப்ட்டு மூவ் ஆகி இந்த சென்ட்ரு பிரிட்ஜுக்கு, அதாவது இந்த கடலுக்கு நடுவில் வந்து அது மேலே வந்து சென்சார் ஃபிட்டிங்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கமாக வந்து கேப், அதாவது இந்த சென்ட்ரு ஸ்டேலாம் போட்டோம் அப்படின்னா அந்த லிஃப்ட் உள்ளே வர முடியாது. ஸோ அந்த லிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்டே எல்லாமே ஃபிட் பண்ணுவாங்க அப்படின்னு என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஸ்டேல ரெண்டு கிரேன் வச்சிருப்பாங்க. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னா வந்து வீடியோ முன்னாடி ஓட விட்டு பாருங்கள். அந்த ஸ்டேவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரேன் வந்து ஏற்கனவே வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கிரேன் உடஞ்சி விழுந்துருச்சு. அது எல்லாருக்குமே வந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த கிரேன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த லிஃப்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் வந்து போன வீடியோவை கரெக்டாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ரெண்டு மிதவை இருக்குது பாருங்கள். அதாவது மிதவைனா வந்து இந்த லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் கடலுக்குள்ளே ரெண்டு மிதவை வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது நம்ம போன வீடியோவில் பார்க்கும்போது ஒன்று தான் இருந்துச்சு. ஒன்று வந்து ரெடி பண்ணி கரையில் இருந்துச்சு. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது வந்து அங்கே போனால் தான் வந்து அடுத்த கட்டமாக லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்கும் போல் அப்படின்னு நான் என்னோட கெஸ்ஸிங்கில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மிதவையும் உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த கிரேன் ரெண்டு இருக்குது பாருங்க. நான் இப்போ சொன்ன மென்ஷன் பண்ண அந்த ரெண்டு கிரேனுமே வந்து அந்த இடத்துல இருக்குது. அதாவது அந்த லிஃப்ட்டை மேலே வந்து டாப்பில் கொண்டு போகிறதுக்கு அந்த கிரேன் தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னும் ரெண்டு கிரேன் அந்த பூமிங் இல்லாமல் அந்த பூம் வந்து அந்த அந்த ஸ்டேவை தான் வந்து அந்த கிரேன் இருக்குங்களே அதை தான் வந்து பூம் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஒரு அப்டேட்டில் பார்த்துருந்தேன். ஸோ அந்த பூம் எல்லாமே ரெடி பண்ணி இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதையுமே நம்ம வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம கண்டினியூவாக பேசும்போது நமக்கு வந்து அந்த ஃப்ளோ வந்து லைட்டாக வந்து மிஸ் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து உனக்கு பேச தெரியலடா அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு பரவாயில்ல. ஏன்னா வந்து நம்ம அப்டேட் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம அப்டேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணி கொண்டு போகிறதுல நிறையா ட்விஸ்ட் இருக்குங்க. அந்த ட்விஸ்ட்டுக்கான பொருள் எல்லாமே அங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து மேலேருந்தே ஷூட் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து நம்மளோட ஃபோனில் வந்து ஜூம் பண்ணி பார்க்கும்போது நல்லா கிளியராக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் கீழே போக கூட தேவையில்லை. ஸோ எந்த அளவுக்கு அந்த ஜூமிங் இருந்துச்சு, கிளியராக இருந்துச்சு அப்படிங்கிறதே நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நம்ம அடுத்த வீடியோ மேலேருந்தே ஷூட் பண்ணலாமா இல்லை கீழே போய் எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் எனக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து முக்கியமான பொருட்கள்லாம் அங்கே வந்து கொண்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பார்த்துருக்க அந்த லிஃப்ட் வந்து ஒரு சீட்டிங் பொசிஷனில் இருக்குது. ஸோ அந்த பொசிஷன் இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகி போகும்போது அந்த ஒரு ட்ராக்குக்குள்ளே அந்த தூண்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த தூண்கள்ல இருந்து எப்படி வந்து லிஃப்ட்டை மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதாங்க ட்விஸ்ட்டு. ஏன்னா வந்து இப்போ வந்து நல்லா பெஞ்ச் மாதிரி இருக்குது, அதில் உட்கார வச்சிருக்காங்க. ஸோ அது இனிமேல் போகும்போது அதுக்குன்னு ஒரு பெஞ்ச் செட் பண்ணணும். அந்த பெஞ்ச் தான் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு அப்டேட்டும் அரைகுறையாக இல்லாமல் முழுசாக தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வீடியோவை அரைகுறையாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன தான் இருந்துச்சு, தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்க்குறது இது வந்து அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான ஒரு சிட்டிங் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அதாவது அந்த லிஃப்ட்டு உட்கார வைக்கிறதுக்கான நிறையா திங்ஸை தான் வந்து அங்கே ஃபிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கிரேனில் கூட நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய கல் வந்து அதில் வந்து ஒரு முட்டு கொடுத்த மாதிரி வச்சுக்காங்க பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு இந்த தூண்களை வந்து கொண்டு போகிறதுல நிறையா வந்து ட்விஸ்ட் இருக்குது. அதே மாதிரி இருக்கிற லேபர்ஸுக்கும் அடிபடாமல் இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் இவங்க வந்து கரையில் வேலை பார்த்துருந்தாங்க. அதாவது கரை பகுதியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு கடலை பற்றின அச்சங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இனிமேல் வரப்போகிற வேலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த பூம் தான் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே கொண்டு போகிறதுக்கான அந்த கிரேனுக்குள்ளே அந்த பூம் தான் இப்போ வந்து இனிமேல் இதை வந்து அட்டாச் பண்ணி ஃபிட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரையிலேருந்து கடலுக்குள்ளே வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ கடலுக்குள்ளே வேலை பார்க்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும், எப்போ எந்த காற்று அடிக்கும், எப்போ வந்து கடலோட நீரோட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதையுமே வந்து யாராலையுமே கணிக்க முடியாது. ஏன்னா வந்து இயற்கையை வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒர்க்லாம் பார்க்கும்போது ஒரு சில நாள்கள் டிலே ஆக தான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா வெதர் கண்டிஷன் இருக்கும், அதே மாதிரி லேபர்ஸோட அந்த ஒரு பய உணர்வு இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் வரப்போகிற வேலைகள் வந்து ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு வேலை தான். ஸோ அதுக்கப்புறமா இப்போ நம்ம பார்த்துருக்க அந்த ஸ்டேலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன். ஒரு பக்கமாக வந்து ஸ்டே வந்து பாதி தான் வச்சுருக்காங்க. ஸோ அரைக்குறையாக தான் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கான பொருட்கள் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வந்து இந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணி உள்ளே கொண்டு போனால் தான் ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து அந்த ஸ்டேவை சரி பண்ணி அதுக்கப்புறம் தண்டபாளங்களை ஃபிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அந்த தண்டபாளங்களை ரயில் ஓட விட்டு கிட்டத்தட்ட வந்து நிறையா ப்ராசஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ நம்ம அந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் ரெகுலராக வீக்லி ஒன் டைம் கண்டினியூவாக வந்து, அதாவது கேப் விடாமல் எந்த ஒரு அப்டேட்டில் விட்டோமோ அதே அப்டேட்லேருந்து கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் எப்படி வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஸோ நம்மளோட அப்டேட்டில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிச்சு, கன்க்ளூஷனாக இருக்குதா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸில் வந்து இந்த ஒரு வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து பர்டிகுலராக வந்து அவங்களோட நேமெல்லாம் மென்ஷன் பண்ண முடியல. ஏன்னா நேமை மென்ஷன் பண்ணாமல் யாரையாவது விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சங்கட்டமாயிரும். ஸோ அதனால் நிறைய பேர் வந்து நம்மளோட இந்த ஒரு வீடியோவுக்கு வந்து ரெகுலராகவே கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அவங்களோட ஒரு சப்போர்ட்டிவ், அதே மாதிரி அவங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து என்னைய வந்து இந்த ஒரு வீடியோவை சரி கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இதை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, ஸோ அதை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடய வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட்லாம் பார்த்ததில் எப்போ வேலை முடியும், எப்போ வந்து ட்ரெயின் போகிற அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ண முடிஞ்சால் மறக்காமல் வந்து உங்களோட ஓப்பனிங் டேட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள உலகத்தில் இருந்தாலும் சரி இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாம்பன் பிரிட்ஜில் வந்து எப்போ தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு ரொம்பவே ஒரு ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா வந்து பல கோடி ரூபா ப்ராஜெக்டில் வந்து நம்ம மத்திய அரசு இந்தியாவில் வந்து, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அப்புறமா இந்தியாவில் வந்து பாம்பனில் வந்து பெரிய பெரிய, அதாவது பெரிய பெரியன்னு சொல்கிறத விட India's first vertical lift bridge அப்படிங்கிறது வந்து இங்கே உள்ள பாம்பன் பிரிட்ஜ் தான். அதாவது நம்ம ஊரில் இருக்கிற பாம்பன் பிரிட்ஜ் தான் வந்து ரொம்பவே பெருசாக பேசப்படுது. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு பாலம் வந்து எப்போ தான் ஓப்பன் ஆகும்னு சொல்லி வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வீடியோ பார்க்காதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த ஒரு ஹைப் வந்து அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ எனக்குமே வந்து பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலம் எப்போ தான் ஓப்பன் ஆகும், அந்த ஒரு வீடியோ நம்ம எப்போ தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு யார் யாருக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக தாராளமாக ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வந்து யாருக்குனாலும் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
மக்களை, இந்த வார பாம்பன் பாலம் அப்டேட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல எழுதி போடுங்க. அப்போ தான் நான் பண்ணுற இந்த வீடியோ எனக்கு திருப்தியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அதாவது யாரெல்லாம் பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை மஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய், see you.